எப்படியோ வேலையெல்லாம் முடிச்சாச்சு. ப்ராஜெக்ட்டுக்கு தேவையான லிஸ்ட்டை போய் வாங்கிட்டு வந்துடணும். என்ன ஃபோன் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது? ஹலோ, சொல்லுங்க. அப்படியா, ரொம்ப நல்ல விஷயம். ரொம்ப நாள் ஆச்சு நானும் அவங்கள பார்த்து. பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். வந்திருக்காங்களா? சரி, நான் இப்போ வரேன், பசங்களையும் கூட்டிகிட்டு வரேன். இப்போ ஃப்ரீயாக தானே இருக்காங்க? இல்லை நான் அப்புறமா வரட்டுமா? கொஞ்சம் பார்த்து சொல்கிறீங்களா? என்னம்மா ஒரே ஹாப்பியா இருக்கீங்க? யார்கிட்டயோ ஃபோன்ல பேசிக்கிட்டு இருந்தீங்க. யாரு வந்திருக்கா? கண்டுபிடி பாப்போம் என்னோட ஹாப்பினஸ்க்கு யார் காரணம்னு. ஹாப்பியா இருக்கிறத பார்க்க சந்தோஷமா இருக்கு. ஆனா யாரு வந்திருக்கான்னு தெரியலையே. உங்க மாமா ஃபேமிலி தான் நமக்காக வந்திருக்காங்க, நம்மளை பார்க்கறதுக்காக. அவங்க ஃபாரின்ல இருந்து இங்கே நம்ம ஊருக்கு வந்துட்டாங்க. அப்படியா, சூப்பர்மா சூப்பர்மா. அம்மா வாங்கம்மா, இப்பவே உங்களை போய் பார்க்கலாம். அம்மா, யாருமா வந்திருக்கா? பார்க்க போறோம். உங்க மாமா ஃபேமிலி வந்திருக்காங்க. மாமா ஃபேமிலி வந்திருக்காங்களா? ஜாலிமா, எவ்வளோ நாளாச்சு அவங்கள பார்த்து. வாங்கம்மா வாங்கம்மா, இப்பவே கூட்டிட்டு போங்க, போய் பார்த்துட்டு வரலாமா? மாமா ப்ளீஸ்மா ப்ளீஸ். ப்ராஜெக்ட்டுக்கு கடைக்கு போகணும்னு சொன்னதெல்லாம் மறந்துடுச்சுல்ல இப்போ உனக்கு? அம்மா அதெல்லாம் நாளைக்கு கூட வாங்கிக்கலாம், டைம் இருக்குல்ல. இப்போ வாங்க மாமாவை போய் பார்த்துட்டு வரலாம். ஆமா வாங்கம்மா, கூட்டிட்டு போங்கம்மா. எனக்கும் அப்படியே தான் இருக்கு ஆவலா. இருங்க, அவங்க ஃப்ரீயா இருக்காங்களான்னு கேட்டுட்டு நம்ம உடனே கிளம்பலாம். இருங்க, மறுபடியும் ஃபோன் வருது. ஆ சரி சரி சரி, அப்போ ரொம்ப சந்தோஷம். ஆ எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எப்போ வரலான்னு தான் பார்த்துட்டே இருந்தோம். சரி, வெயிட் பண்ணுறீங்களா? எங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? இதோ நாங்கள் இப்போவே கிளம்பி வரோம். அம்மா என்ன சொல்கிறாங்க? நான் பேசிட்டு இருக்கேன்ல. சரி, நாங்கள் வரோம். ஆ thank you. அவங்க நமக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம். போகலாமா? அம்மா போகும்போது கொஞ்சம் ஸ்வீட்டு சாக்லேட் எல்லாம் வாங்கிட்டு போகலாம். ஆமாம்மா, முடிஞ்சா கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு போகலாம். கண்டிப்பாக கண்டிப்பாக, நானும் அதை தான் நினச்சேன். டைம் இருந்திருந்தால் முன்னாடியே தெரிஞ்சால் நானே செஞ்சுருப்பேன். இப்போ சடனாக வந்துட்டாங்க. எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை. போகிற வழியில் வாங்கிக்கலாம், நல்ல கடையாக பார்த்து. ஆமாம்மா, வாங்க உடனே கிளம்பு. அப்பா கிட்ட சொல்லிட்டு கிளம்பலாம். சீக்கிரம் சொல்லுங்கம்மா, கிளம்பலாம். அப்பாவும் வர சொல்லுங்க.
யார் வந்திருக்கா? ஒரே பரபரப்பாக பேசிட்டு இருக்கீங்க.
வாங்க வாங்க, உங்களுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். அப்பா மாமா வந்திருக்காங்க.
மாமாவா? ஆஹா, உங்களுக்கு ஃபோன் வந்துடுச்சா? எனக்கு முன்னாடியே தெரியும் இங்கே ஊருக்கு வர போகிறதா. எனக்கு அங்கே இருக்கும் போதே சொல்லிட்டான்.
உங்ககிட்ட சொல்லாம இருப்பானா? உங்ககிட்ட தான் எல்லாத்தையும் சொல்லுவான். எங்ககிட்ட சொல்றானோ இல்லையோ.
அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு சர்ப்ரைஸாக விசிட் பண்ணணும்னு ஆசை உங்களுக்கு. ஆனால் நம்ம வீட்டுக்கு வர்றதா தான் பிளான் இருந்துச்சு. சடனாக ஒரு அவசரத்தினால பிளான் மாறிடுச்சு.
அப்பா அப்போ எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எங்ககிட்ட சொல்லாம இருந்திருக்கீங்க.
சும்மாம்மா, உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு தான்.
இப்போ எங்களை கூட்டிட்டு வாங்கப்பா.
ம் போகலாம். போகிற வழியில் அவங்களுக்கு ஏதாவது சாக்லேட்லாம் வாங்கிட்டு போகலாமா? ம் வாங்கிட்டு போகலாம்ப்பா, வாங்க.
என்னங்க போகிற வழியில நல்ல கடையாக பார்த்து நிறுத்துங்க.
ம் கண்டிப்பாக நல்ல கடையிலே வாங்கிட்டு போகலாம்.
அப்பா என்னென்ன வாங்க போறோம்?
என்னெல்லாம் வாங்கலாம் நீங்களே சொல்லுங்கள். சரி, இந்த கடை ரொம்ப நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக பண்ணுவாங்க எல்லாத்தையும். இங்கே வாங்கிடலாமா?
ஆ வாங்கிடலாங்க. அப்பா என்னப்பா சாக்லேட் வாங்க கூட்டிட்டு போவீங்கன்னு பார்த்தா ஃப்ரூட்ஸ் வாங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
சாக்லேட் எல்லாம் வாங்கலாம், முதல்ல ஃப்ரூட்ஸ் வாங்கிட்டு போகலாம். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல ஃப்ரூட்ஸ், அதுவும் ஃப்ரூட்ஸ் உடம்புக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு சொல்கிற மாதிரியே சொல்கிறீங்கப்பா. ஆமாம், நீங்களும் அவங்களும் எனக்கு ஒன்று தானே.
சரி சரிப்பா.
ம் நீ வாங்குமா, உனக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எல்லாம் நீ வாங்குமா, செலக்ட் பண்ணு.
சரிங்க, நான் அதை வாங்கிடுறேன். நம்ம அங்கே போகலாம்ப்பா.
இரு இரு, அம்மா வாங்குறாங்கல்ல, அதை வாங்கி முடிச்சிட்டாங்க பாரு. வா போகலாமா?
கடை எவ்வளோ அற்புதமா இருக்கு. நம்மளும் ஒரு பார்சல் வாங்கிடலாமாக்கா?
கண்டிப்பாக கண்டிப்பாக, நமக்கு இல்லாமலா?
வந்து எவ்வளோ நாளாச்சுல்ல?
ஏய், போன வாரம் தாண்டா வந்தோம். மாமா அப்பா கிட்ட சொல்லி நீ போகிறத வாங்க போகிற பாரு, அந்த தைரியம் தான் உனக்கு.
அதான் அடிக்கவே மாட்டாரு. பாப்பா எங்களுக்கும் சேர்த்து வாங்கி கொடுங்கப்பா.
ம் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு இல்லாமலா? என்ன வேணுமோ வாங்கிக்கோங்க. ஆனால் நிறைய சாப்பிட்டா சொத்த பல்லு வரும், பார்த்துக்கோ. இதை சாப்பிட்டுட்டு சாதம் சாப்பிடல டிஃபன் சாப்பிடலன்னு தெரிஞ்சது அப்புறம் இருக்கும் உனக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் மொத்தமாக கட்டு.
நிறையெல்லாம் சாப்பிட மாட்டேம்மா, கொஞ்சோண்டு சாப்பிட்றேன். அம்மா செய்யறதையும் சாப்பிட்றேன்.
சரி வாங்கிக்கோ.
இதுதான் சொல்லுவேன், ஆனால் முதல்ல இதெல்லாம் வாங்கிட்டு போகிறதெல்லாம் முடிச்சுட்டு தான் மறு வேலை உனக்கு. ஆமாம், சொல்லாதீங்கம்மா அப்படி.
சரி வாங்க வாங்க சீக்கிரம். வாங்கும்போது அதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்டுக்கோ. ஃப்ரெஷ்ஷாக தான் பண்ணுவாங்க, இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு கேட்டுக்கோமா.
ஆ சரிங்க, கேட்டே வாங்குறேன். எல்லாமே நம்ம நினச்ச மாதிரி ஃப்ரெஷ்ஷாகவே கிடச்சிருச்சுங்க.
ஆமாம், நம்ம ரெகுலராக வாங்குற இடமாச்சே, நல்லா செய்கிறாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு தானே பசங்களுக்கு அங்கே வாங்குகிறோம். அதனால தான் அங்கே ரொம்ப பிரபலமாக இருக்குது அந்த கடை.
அப்பா, நான் சாப்பிட்ட சாக்லேட் சூப்பராக இருந்ததுப்பா. புதுசாக இன்னைக்கு தான் செஞ்சாங்களாம்.
ம் பார்த்தேன் பார்த்தேன், நீ ரசித்து ரசித்து சாப்பிட்ட.
இன்னொன்று வேணும்ப்பா.
சரி சரி, நான் இன்னொரு தடவை வாங்கி தரேன் கண்டிப்பாக.
போகும்போது வாங்கலாமா?
அடி விழும், இப்போ தான் வாங்கியிருக்கேன், சாப்பிட்டேன் சாக்லேட்டு, மறுபடியும் இன்னொன்று கேட்க பார்க்கலாம்.
சரி நாளைக்கு இப்படி சாக்லேட்டாக வாங்கி சாப்பிடு, சாதம் சாப்பிடாத, ஹெல்த்தியான எதுவும் சாப்பிடாதன்னு.
அம்மா ஹெல்த்தியானதெல்லாம் சாப்பிட்றோம், இதுவும் அப்பப்போ கொஞ்சம் சாப்பிட்றோம்மா.
நீ வளர்ந்துட்ட, இருந்தாலும் உன் தம்பிக்கு சொ நல்லது சொல்லாமல் அவன் கூட சேர்ந்து சப்போர்ட் பண்ணுற அவனுக்கு.
நல்லா இருந்துச்சும்மா, அதான் கேட்டு வீடு பசங்க என்றைக்கோ ஒரு நாளுக்கு தானே சாப்பிட்றாங்க, தப்பு இல்லை.
ம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்க பசங்களுக்கு. வாங்க மாமா, வாங்க வாங்கக்கா வாங்க. பசங்களா எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ நாச்சு உங்களை பார்த்தது. இப்படி நல்லா வளர்ந்துட்டாங்க பசங்கள்லாம். எனக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களுக்கு பார்த்ததுல.
எனக்கு உன்னை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்டா, அப்போ பார்த்த மாதிரி அப்படியே இருக்க.
மாமாவை பார்த்ததும் சந்தோஷத்தை பாரு, எல்லாரையும் பார்த்ததுமே சந்தோஷம்தான்க்கா. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
மாமா அத்தை மகாலாம் எங்கே
வந்ததும் என்கிட்ட பேசுகிறாங்களா பாரு. அவங்க யார் அவங்களுக்கு பிடிக்குமோ அவங்கள தான் கேட்க.
அப்படியெல்லாம் இல்லை மாமா, அவங்களையும் பிடிக்கும், ஆனால் அவங்கள பார்க்கறதுல ரொம்ப ஆவலாக இருக்கும்.
இங்கே தான் பக்கத்தில் கடைக்கு போயிருக்காங்க, கொஞ்சம் தேவையான திங்ஸ் வாங்க. பசங்க இங்கே தான் இருக்காங்க, இவங்க தான் வருவாங்க. மகாவே வந்தாச்சு.
அத்தை மாமா எப்படி இருக்கீங்க? மீனா சோமு நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீ எப்படி இருக்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். உங்களை பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக வந்தேன் தெரியுமா? ஸோ நாளாச்சும் உங்களை பார்த்து.
ஆமா ஆமாக்கா, நீங்க நல்லா வளர்ந்துட்டீங்க.
நல்லா நல்லா வளர்ந்துட்டேன்.
இதோ நம்ம பாலா வந்தாச்சு. அத்தை மாமா சோமு எப்படிடா இருக்கு? நல்லா இருக்கேன்டா பாலா.
உனக்காக நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன்.
நானும் உனக்காக கொண்டு வந்திருக்கேன்.
எனக்காக இல்லையா? உனக்காக தான் கொண்டு வந்திருக்கேன். வாங்காம இருப்போமாடா, செல்லமாச்சே நீ தான். அப்ப நான் உங்க செல்லம் இல்லையா? ரெண்டு பேரும் என் செல்லங்க.
அப்ப நானுமா?
கடவுளே, எல்லாரும் என் செல்லங்க.
இந்தாங்க, இது எல்லாருக்குமான கிஃப்ட் தான்.
இவ்வளோ வெயிட்டா இருக்கு, எதுக்குக்கா இவ்வளோ வாங்கிட்டு வந்தீங்க? இங்கேயே நிறைய நாங்களும் வாங்கிட்டு வந்திருக்கோம். எதுக்கா? நான் பசங்களை பார்க்க வரேன், சும்மாவா வர முடியும்? இத்தனை நாள் கழிச்சு நான் பார்க்குறேன் குழந்தைங்கள. அதெல்லாம் நீ சொல்லாத, என் இஷ்டம். நான் எனக்கு என்ன பிடிக்குதோ அதை நான் வாங்கி தரதான் செய்வேன். யார் வாங்கி தர வேணாம்னு சொன்னா? நீங்கள் உங்கள் இஷ்டம் போல் வாங்கித்தாங்க. ம், அப்படி சொல்லு. சரி, என்ன சாப்பிட்றீங்கக்கா? எல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா. உங்களை சாப்பிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக இருக்குது. எல்லாம் சொன்னால் எப்படி? இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, உங்களை சாப்பிடாமலாம் அனுப்ப முடியாது. இன்னைக்கு இங்கே சாப்பிட்டுட்டு தான் போகிறீங்க. அம்மா, நீங்களே அக்கா கிட்ட சொல்லுங்கள், என் கூட உட்காந்து நீங்கள் தான் பேசணும். நாங்கள் இங்கே தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லிடுங்க.
இருக்க போறோமா? எனக்கு ஜாலி.
எனக்கும் ஜாலி, செம்மையாக என்ஜாய் பண்ண போகிறோம்.
அம்மா அம்மா அப்போ என்னை எங்க பக்கத்துல இருக்க பார்க்குக்கு கூட்டிட்டு போங்கம்மா. பாலா, நானு, அக்கா, மீனா எல்லாரும் சேர்ந்து சூப்பரா விளையாடிட்டு வருவோம்ல கொஞ்ச நேரம்.
இதுவும் நல்லா தான் இருக்குது. சரி வாங்க, எல்லாரும் போகலாம். இருங்க இருங்க, பாலாவோட அம்மாவும் வந்துட்டோம், அவங்களையும் கூப்பிட்டுட்டு போயிடலாம். கரெக்டாக சொன்னேன்.
வாங்கக்கா வாங்க, எல்லாரும் வந்துட்டீங்களா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்கண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களா நல்லா வளர்ந்துட்டீங்களே, எப்படி இருக்கீங்க?
வாமா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
நல்லா இருக்கும் அத்தை.
எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
அவர் எல்லாம் போயிட்டு வந்தாலும் அப்படியே இருக்கேன்.
அது என்னக்கா இது மாதிரி அது ஒரு ஊர், அதில் என்ன இருக்குது?
சரி சரி போகலாமா?
இப்போ தானே வந்தீங்க, அதுக்குள்ளே போகிறத பற்றி பேசுகிறீங்க. அதெல்லாம் இல்லை, இருக்கணும் இங்கே தான் எங்கள் கூட.
இங்கே இருக்க பக்கத்தில் இருக்க பார்க்குக்கு போயிட்டு வரேங்கன்னு சொன்னாங்கம்மா பசங்க, அதுக்கு தான் கூப்பிடுறாங்க.
பார்க்குக்கா? இவங்க பார்க்குக்கெல்லாம் போனால் உடனே கிளம்பி வர மாட்டாங்களே, அங்கேயே செட்டில் ஆயிடுவாங்க.
அதுவும் சரிதான். சரி, பசங்கெல்லாம் ஆசைப்படுறாங்கல்ல, கொஞ்ச நேரம் விளையாடட்டும் ஃப்ரீயாக.
சரிங்கண்ணா, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி, நான் கொஞ்சம் காஃபி போடுறேன், எல்லாரும் கொஞ்சம் காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா போகலாமா
ஏன்டா குடிச்சிட்டு வந்தோம். அதுவும் இல்லாமல் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, என்னால் இப்போ எதையுமே குடிக்க முடியாது. நம்ம வேணா வந்து குடிக்கலாமா?
சொல்கிறீங்களா? சரிங்கக்கா, அப்போது போயிட்டே வந்துடலாம்.
சரி வாங்க, எல்லாரும் பார்க்குக்கு போயிட்டு வந்துடலாம்.
இருங்க பசங்களா, அதுக்கு முன்னாடி உங்கள் கிஃப்டை வாங்கிக்கோங்க.
சூப்பரா இருக்கு அத்தை. இதெல்லாம் எங்களுக்கா? எனக்கா?
அப்போ எனக்கு டை, இது ரெண்டு பேருக்கும் தான் கொடுத்துருக்காங்க அத்தையும் மாமாவும்.
கரெக்டாக சொன்னீங்கக்கா, இது ரெண்டு பேருக்கும் தான். இன்னும் வேணும்னாலும் இருக்குது, வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம்.
Jolly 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 super அத்தை. என்னெல்லாம் இருக்கு? சாக்லேட், பிஸ்கெட், ஐஸ்கிரீம் எல்லாமே இருக்கா? கேக்கு,
ஐஸ்கிரீம் எப்படிதான் இதில் இருக்கு?
ஐஸ்கிரீம் சாக்லேட் இருக்குப்பா, ஐஸ்கிரீமே வைக்க முடியாதுல்ல.
சாக்லேட்டா? புது வெரைட்டியா இருக்கு.
உனக்காக நான் தேடி தேடி வாங்கினேன்.
Thank you அத்தை.
அம்மா, நான் தானே தேடி தேடி வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம், பாலாவும் தான் தேடி தேடி வாங்கினா உனக்காக.
நான் உனக்காக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் உள்ள வச்சிருக்கோம். ஸ்பெஷல் கிஃப்டா? என்ன வச்சிருக்க? வீட்டுக்கு போய் பாரு, பார்த்துட்டு எனக்கு சொல்லு.
எனக்கு இல்லையா?
உனக்கும் ஒரு கிஃப்ட் உள்ள இருக்கு. வீட்டுக்கு போயிட்டு எனக்கு ஃபோன் பண்ணணும், சரியா? பிரிக்காதீங்க.
அக்கா, நான் இப்பயே பிரிச்சு பார்க்கறேனே.
நீ பார்க்குக்கு வரலையா? இங்கேயே இரு.
இல்லம்மா, நானும் உங்க கூட தான் வரேன்.
வா வழிக்கு. நான் சொல்கிற விதத்தில் சொன்னாதான் பசங்க கேட்பாங்க. இங்கேயும் அப்படிதான் மாமா. ம் போலாமா? சூப்பர் மாமா, thank you. இது நாங்கள் சின்ன வயசில் விளையாட வருவோமே அந்த இடம் தானே? ஆமாம்மா, அதே பார்க்கு தான். இப்போ ரொம்ப மாறிடுச்சுல? ஆமாம்மா, நிறைய ரெனோவேஷன் பண்ணியிருக்காங்களா, அதனால நிறைய மாற்றங்கள் மாறிடுச்சுங்கக்கா. சூப்பராக மாற்றிட்டாங்க. பசங்களா, நீங்கெல்லாம் போய் விளையாடிக்கிட்டு இருங்க.
நம்ம இப்படி உட்காந்து பேசலாமாக்கா?
வாமா, நம்ம அப்படியே ஓரமாக உட்காந்து பேசலாம். அவங்க விளையாடிட்டு வர. ஆமா வாங்க, நம்ம ரெண்டு பேரும் அப்படி சும்மா வாக்கிங் போயிட்டு வருவோம். சரிதான், அவங்க விளையாடட்டும், நம்ம வாக்கிங் போகலாம்.
வாடா பாலா, நம்ம விளையாடலாம்.
ஆஹா, நீ என் கூட வா, நான் சறுக்கு மரம் மூஞ்சல் எல்லாம் விளையாடலாம். ஓ வந்துட்டேன்.